ஹரே ஸ்ரீ காரணா சரணம். எதிர்வரும் மார்கழி மாதம் 14ஆம் நாள் 29/12/2025 மிக மிக ஆச்சரியமானதொரு நன்னாள். நம் ஸ்ரீ காரணராஜர் ஆச்சரியமாக கண்டருளக்கூடிய நீராட்டை உற்சவம். மார்கழி மாதம் என்றாலே திருப்பாவை மாதம். அந்த ஆச்சரியமான மார்கழி மாதத்திலே தேவர்களுக்கெல்லாம் உஷத்காலம் என்று சொல்லக்கூடிய அந்த மாதத்திலே நம் ஸ்ரீ காரணராஜர் நாச்சியார் திருக்கோலத்திலே நீராட்டை கண்டருளக்கூடிய ஓர் அற்புத வைபவம் காண கண்கோடி வேண்டும் என்றே சொல்ல வேண்டும். அந்த வைபவம் 29/12/2025 திங்கட்கிழமை அன்று மாலை 6 மணி அளவிலே தொடங்கப்பெற்று நீராட்டை கண்டருளி குறிப்பாக 8 வகையான ஆச்சரியமான தைலங்கள் சேர்க்கப்பட்டு தாயார் திருக்கோலத்திலே பெருமாள் கண்டருளி அவை முழுவதுமாக வந்திருக்கக்கூடிய சேவார்த்திகளுக்கு விநியோகிக்கப் பெறுவதோடல்லாமல் அன்று இரவு முழுக்க வைகுண்ட ஏகாதசி மகோத்சவத்தின் கண்விழித்தல் வைபவம் நீராட்டு முடிந்த பிறகு நாமசங்கீர்த்தனமும் சத்சங்கமும் 30/12/2025 மார்கழி 15ஆம் நாள் செவ்வாய்க்கிழமை அதிகாலை 2 மணி தொடக்கமாக நம் காரணராஜர் பற்பல வைபவங்களை கண்டருளி காலை சரியாக 5 மணி அளவிலே ரத்னாங்கியிலே பரமபதவாசல் புறப்பாடு கண்டருளக்கூடிய அதி ஆச்சரியமான வைபவம். எத்தனையோ ஏகாதசிகள் இருந்தாலும் மார்கழி மாதம் வளர்பிறவியிலே வரக்கூடிய, அதாவது சுக்லபக்ஷ ஏகாதசி, வைகுண்ட ஏகாதசி, இந்த ஒரு ஏகாதசியிலே இருக்கக்கூடிய விரதம் ஆண்டு முழுக்க இருக்கக்கூடிய அத்தனை ஏகாதசிகளிலும் விரதமிருந்த பலனை அளிக்கக்கூடியது. அன்றைய நாளிலே கண்விழித்திருந்து பரமபதவாசல் வழியாக பெருமாள் புறப்பாடு கண்டருளுதலை சேவித்து பெருமாள் கிழவழி பிரகாரத்திலே கண்டருளக்கூடிய ஆச்சரியமான பத்தியுலாத்து வைபவத்தையும் அனுபவித்து அதற்கு பின்பாக சேவார்த்திகள் அனைவரும் பரமபதவாசல் வழியாக சன்னதிக்குள் நுழைந்து பெருமாளை சேவிக்கக்கூடிய மிக ஆச்சரியமானதொரு வைபவம் நடந்த இருக்கின்றது. அது மட்டுமல்ல, மார்கழி 21 5/1/2026 திங்கட்கிழமை தொடக்கமாக மார்கழி 25 9/1/2026 வெள்ளிக்கிழமை ஈராக இந்த ஆண்டு தொடக்கமாக நடைபெறப்போகும் ஆச்சரியமான திருமொழி திருநாளும் திருவாய்மொழி திருநாளுமாக பெருமாள் குளிர குளிர திவ்ய பிரபந்தத்தை கேட்டருளக்கூடிய வைபவம் ஒவ்வொரு நாளும், அதாவது 5/1/2026 தொடக்கமாக 8/1/2026 ஈராக ஒவ்வொரு நாளும் மாலை 3 மணி அளவிலே தொடங்கப்பெற்று இரவு 8 மணி அளவிலே சாற்றுமறைகோடு பூர்த்தி கண்டருளி சேவார்த்திகளுக்கு கருட மண்டபத்திலே பெருமாள் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சாத்துப்படியிலே எழுந்தருளி இருந்து அனுகிரகிக்கக்கூடிய வைபவம் நடைபெற இருக்கிறது. இவையெல்லாம் நமக்கு வாழ்க்கையிலே கிடைத்தற்கரியதான ஓர் வாய்ப்பு. அந்த வாய்ப்பை நழுவ விடாமல் நாம் அனைவரும் குடியிருந்து குளிர வேண்டுமாக பிரார்த்தித்துக் கொள்ளுகிறேன். அவசியம் நீங்கள் வந்து சேவிப்பதோடு உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்கள் வேண்டியவர்கள், குறிப்பாக வேண்டாதவர்களையும் அழைத்து வந்து ஆண்டாள் நாச்சியார் திருவுள்ளம் போலே கூடியிருந்து குளிர வேண்டுமாக மீண்டும் ஒரு முறை விண்ணப்பித்து கொண்டு அமைகிறேன். நன்றி, வணக்கம்.